தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வசனங்கள் 1 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடரும் கடலுக்கு அக்கரையில் இருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீய ஆவி பிடித்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். அவரை எவராலும் ஒருபொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பல முறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க இயலவில்லை. அவர் இரவு பகலாய் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டு கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலையிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அம்மனிதரிடம், உம் பெயர் என்ன என்று கேட்க அவர், என் பெயர் இலேகியோன், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அப்பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீய ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீய ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய 2000 பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்களோ ஓடி போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது இலேகியான் பிடித்திருந்த அவர், ஆடையணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அச்சமுற்றார்கள். நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவர்க்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 4ஆம் வாரம் பிப்ரவரி 3ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பயங்கரமான ஒரு பேயை வந்து ஓட்டுறாரு. அதாவது நிறையா பேய் ஒரு ஆளுக்குள்ளே பூந்துருக்கு பாருங்கள். அந்த ஒரு ஆள் மக்கள் அவ்வளோ மக்கள் இருந்தோம், என்ன பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் ஏசப்பா ஒரு வார்த்தை, டேய் இவனை விட்டு போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே என்ன ஆயிடுச்சு? அப்படிப்பட்ட ஒரு பேய் கூட்டமே அவனை விட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவால் என்ன முடியும்? எவ்வளோ பேய்கள் இருந்தாலும் சரி, ஏன்னா அவர் தான் கடவுள். ஓகேங்களா? அதனால் பயந்துக்காதீங்க. நீங்கள் ஒரு வேளை தனியாக எங்கேயாவது போகும்போதும் சரி, இல்லை இந்த மாதிரி பேய் பிடித்த நபர்களை நீங்கள் பார்க்கவும் நேரிட்டாலும் சரி, ஓகேங்களா? இல்லை அந்த பிணங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வழியாக நம்ம போகும்போது பயந்துக்கிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் எதுக்கும் பயப்படாதீங்க. காட்டு வழியாக போகும்போது எதுவும் கிடையாது. ஏசப்பா ஒருத்தர் இருந்தால் போதும், எதுவும் யாரும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? நெத்தியில் ஒரு சிலுவை அடையாளம் வரைஞ்சிக்கிட்டு சுற்றி சிலுவை போட்டு, ஏசப்பா நீங்கள் தான் என் கூட இருக்கணும், என்னுடைய வானதூதரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், என்னை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா போதும். ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவே பாருங்கள், பைபிளில் எத்தனையோ பேய்கள் பேர்லாம் வரும். ஓகேங்களா? அத்தனை பேய்களையும் ஒரே வார்த்தையில் ஓட்டிடுவார். எதையும் அடிச்சுலாம் ஓடல, சொல்லுவார், ஓடிடும், அவ்வளோதான். எல்லாம் பயந்துட்டு ஓடிடுங்க. ஓகேங்களா? அதனால் இன்னிலிருந்தாவது இனிமேல் யாரும் தனியாக இருக்கும்போது பயப்படக்கூடாது, பேயை பற்றி பயப்படக்கூடாது. பேய் வந்து பல ரூபத்தில் வரும். நீங்கள் நினைக்கலாம் பேய் வந்து நம்மளை இது பண்ணுறது தான் வரும், கிடையாது. உங்களை வாழ்க்கையில் பல கஷ்டத்தை கொண்டு உருவாக்கும். ஸோ கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.